இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ajithkumar அப்படின்ற பையனை வந்து காவல்துறையினர் வந்து அடிச்சே படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து இப்போ சிபிஐக்கும் மாறி இருக்குது.
நான்காண்டு நாசமாக போன ஆட்சி பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் செயலற்ற முதலமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த காவல்துறையுடைய அத்துமீறல்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் கையோங்கி நின்று
இந்த நான்காண்டுல இருபத்தி நாலு லாக்அப் டெத்துன்னு சொல்கிறாங்க சார்.
நடைபெற்றது இருபத்தி நான்கு என்பதை விட இன்னும் விரிவாக இன்னும் பல பேரில் சொல்லலாம்.
கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ இருக்குன்ற
ஆனால் அஜித்குமாருடைய வழக்கை பொறுத்தவரையும் இது லாக்அப் மரணம் அல்ல. ஒருவரை கூலிப்படை வைத்து எவன் வந்து கடத்தி கொண்டு போய் ஒருத்தனை வந்து சித்திரவதை செய்வானோ, அடிப்பானோ, துன்புறுத்துவானோ.
இந்த வழக்கில் நிக்கிதா மேலே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து பண மோசடி புகார் அடிச்சிருக்காங்க. அது மாதிரி எஃப்ஐஆர் இருக்குது அவங்க மேலே. அது ஏன் இது குறித்து காவல்துறை விசாரணை பண்ணாமல் அவனை கூட்டு போய் அஜித்தை கூட்டு போய் அடிச்சு கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இந்த அம்மா வந்து உணவு ஊட்டுற அளவுக்கு வந்து நெருங்கிய உறவாக இருந்திருக்கிறாங்க உதயச்சந்திரன் அவர்களுக்கு. அவருடைய தான் இவர் வந்து டேவிட்சன் தேவ ஆசீர்வாதத்துக்கு உத்தரவு போடுறாரு. அப்படி பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி வந்து உங்களை வழக்கு பதிவு பண்ணுவாங்க? இந்த அதிகாரிகள் அரசியல்வாதிகளோட மீறி மிஞ்சிட்டாங்க.
குற்ற செயல்களை தடுக்கணுன்றதுக்காக யாருமே காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து கால் அதாவது ஒட்டு கேட்கக்கூடாது யாரோட பேசுகிற ரெக்கார்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலில் இருக்கக்கூடிய ரெக்கார்டெலாம் வந்து வெளியிடுறாங்க, வீடியோ ஆடியோலாம் வெளியிடுறாங்க.
நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நம்ம saattai duraimurugan அவர்கள் வந்து அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பல விஷயங்களை இன்றைக்கி ஊடகத்தில் சொல்லிட்டு வர்றாரு.
ம்
அப்போ அவர் அலைபேசி இரண்டு அலைபேசியை வந்து அவர் கைது பண்ணுற போர்வையில் ப கைது பண்ணி அந்த அலைபேசி எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அது குறிப்பாக அந்த மாவட்டத்துடைய எஸ்பி வருண் அவர்கள், இப்போ அவர் தனி அரசியல் கட்சி தலைவர் மாதிரி தான் நடத்திட்டு இருக்கார் வருண் அவர்கள்.
ம் ம்
அப்போது அதே போன்ற செயல்பாடு தான் இங்கே நடத்துகிற சவுக்கு சங்கர் அவர்கள் மேட்டரில் இந்த வன்மத்தை அதே இடத்த தான் வருண் அவர்கள் காட்டினார்.
அங்கே வருண் செய்கிறாரு, இங்கே அருண் செய்கிறாரு, அவ்வளோதான்.
இங்கே அருண் அதை விட மோசமாக செய்கிறார்.
கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு சார். இது வரைக்கும் அந்த சம்பவ சந்தில் கண்டுபிடிக்கல. இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
சென்னை மாநகரத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கேஸை நீர்த்து போகணுன்றதுக்காகத்தான் இதுவரையும் செல்வ பெருந்தகை இதுமாதிரி வந்து அவர் இதுவரையும் விசாரணைக்கு கூப்பிடல.
ம்
ஒட்டுமொத்த விஷயங்களும் அதிகாரியுடைய அதிகார துஷ்பிரயோகத்தில் தான் இந்த தமிழக அரசு நடந்துட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான தமிழக முதலமைச்சரை பார்த்து வெக்கப்படணும், வேதனைப்படணும், அசிங்கப்பட்டத்துடைய உச்சம்தான் நம்ம மல்லாக்கு துப்பிக்கிற மாதிரி இருக்குது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விசில் ப்ளோயர் மற்றும் ஊடகவியலாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சகோதரா. பிரமாதமாக இருக்கும் சகோதரா, இறைவன் ஆசீர்வாதம்.
ஓகே, சரிங்க சார். இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அப்படின்ற பையனை வந்து காவல்துறையினர் வந்து அடிச்சே படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து இப்போ சிபிஐக்கும் மாறி இருக்குது. இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி போகும், இது பின்னாடி எந்தெந்த தலைகள்லாம் சிக்குவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
குறிப்பாக காவல்துறையில் இந்த அதிகாரியுடைய அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்கிறோம்ல, அது வந்து இயல்பாகவே நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்
கடந்த கால நான் இருபது ஆண்டு இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக இது காவல்துறையுடைய பல சூழ்நிலைகளை நம்ம பார்த்துருக்கோம். என்ன அத்துமீறல்கள் நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஓகே.
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைய காலகட்டத்தில் வந்து இந்த சோஷியல் மீடியா ஒன்றுன்னு இல்லை. அதனால் வந்து வெளியில் மக்கள்கிட்ட தெரியாமல் இருக்குது. இப்போது சமீப இந்த ஆட்சி நான்காண்டு நாசமாக போன ஆட்சி பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் செயலற்ற முதலமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த காவல்துறையுடைய அத்துமீறல்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் கையோங்கி நின்றுச்சு.
ம் ம் கடந்த ஆட்சியோட இப்போ அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க, அதிமுக ஆட்சி பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
ம்
அன்னைக்கு ஏதோ ஒரு பயம் இருந்துச்சுல்ல. நீங்கள் அந்த அம்மையார் இருக்கும்போது யோசிச்சிங்க, எடப்பாடி அவர்கள் இருக்கும்போதும் யோசிச்சிங்க. எடப்பாடி அவர் பிரச்சனை போது ஒரு ஒரு சின்ன ப ஒரு சூழ்நிலை வருது. அன்றைக்கி இருந்த அமைச்சர் வந்து கனிம வளத்துறை அமைச்சர் வந்து எம்சி சம்பத் என்கின்ற ஒரு நபர். அவர் கனிம வள கொள்ளையர், அவன் பையன் பிரவீனெல்லாம் நிறைய நடத்துகிறான். உடனே என்ன பண்ணார், அவரை மாற்றிட்டு சி வி சண்முகத்தை கொண்டு வந்தார்.
ம் ஆமாம்,
எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தான் வந்து சாத்தான்குளம் சம்பவம் நடைபெற்றது. நடைபெற்றதுக்கு பிறகு நடக்க நடைபெற்ற போது அவரே தானாக வந்து தகவல் அவருக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல நடக்குது. ஆமாம். ம்
சில விஷயங்கள் அப்புறம் வந்து எடுத்தார். நான் அதிமுக ஆதரவாளர் கிடையாது, ஏன்னா நடந்த சம்பவத்தை சொல்கிறேன்.
ம் ம்
எனக்கு வந்து திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ நாம் தமிழரோ அப்படின்ற ஒரு சம்பவம், நான் ஒரு விசில் ப்ளோயர். ச அத்துமீறல்களை வந்து எதிர்த்து நீதிமன்றத்தை நாடி பல்வேறு விதமான பொதுநல வழக்குகளை தொடுத்து இன்றைக்கி நம்ம ஒரு தீர்வு ஏற்படுத்தணுன்றது தான் நம்மளோட நோக்கத்தின் அடிப்படையில் தான் அதிமுக ஆட்சி பரவாயில்லை இந்த ஆட்சியை விடன்னு சொல்கிறதுக்கு.
ஓகே.
ஏன்னா உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட காவலர்களை கைது செய்து இன்றைக்கி வரையும் இந்த டேட்டு வரையும் ஒருத்தன் கூட வெளியில் வர முடியல.
ம்
அன்றைக்கி இருந்த காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. புரியுதுங்களா? அது எவ்வளோ பெரிய சம்பவம். இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சர் திராவிட அரசினுடைய மாடல்னு சொல்லக்கூடிய மார்த்தட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாத்தம் பிடிச்ச மா ஆட்சி தான் இப்போது நடக்குது.
இந்த நான்காண்டுலேயே கிட்டத்தட்ட இந்த நான்காண்டுலேயே இரு இந்த நான்காண்டுலேயே இருபத்தி நாலு லாக்அப் டெத்துன்னு சொல்கிறாங்க சார்.
இரத்த வெறி இரத்த வெறி பிடிக்குது. நடைபெற்றது இருபத்தி நான்கு என்பதை விட இன்னும் விரிவாக இன்னும் பல பேரில் சொல்லலாம்.
கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ இருக்குன்றீங்க?
ஆனால் அஜித்குமாருடைய வழக்கை பொறுத்தவரையும் இது லாக்அப் மரணம் அல்ல.
ம்
ஒருவரை கூலிப்படை வைத்து எவன் வந்து கடத்தி கொண்டு போய் ஒருத்தனை வந்து சித்திரவதை செய்வானோ, அடிப்பானோ, துன்புறுத்துவானோ. நீங்கள் சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதில் ஒரு தமிழ் பேசக்கூடிய, தமிழை ரொம்ப உச்சரிக்கக்கூடிய, தூய தமிழை உச்சரிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் ஒன்று வரும். ஒருத்தன் பணத்தை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து நான் பாட்டுக்கொள்கிறேன் ஐயான்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு கேங் வச்சுக்கிட்டு போய் கடத்திட்டு வந்துடுவார்.
ம்
அவனை எப்படி சித்திரவதை பண்ணுவார் அந்த ஹீரோவை, நட்டி என்கின்ற ஒரு பதா கதாபாத்திரத்தை. அந்த விட மோசமான நம்ம ஜெயமி பார்த்துட்டு நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னார்ல, ரெண்டு நாட்களாக எனக்கு வந்து தூக்கமே வரல, நான் அப்படி மோசமான.
ம் ம் தூக்கமே வரல, ம்
அப்போ அவர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்திருக்காரு. அவர் படம் பார்த்து வந்திருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அவர்லாம் முழுமையாக படம் பார்க்குற அளவுக்குலாம் அவருடைய உடல் உபாதைகள் வந்து ஒத்து போகலை, எனக்கு தெரியும். அதனால் வந்து சும்மா பொய் சொல்கிறாரு.
ம்
அவருக்கு ஏதாவது பல பிரச்சனைகள் ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல, நம்மவர்கள் எப்போதாவது எப்போவுமே வந்து நாளைக்கோ என்றைக்கோ எந்த நிமிடமாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை புதுசாக கிளப்பிட்டே இருக்கீங்களே, எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னார். ஞாபகம் இருக்குங்களா?
ம் ம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி அவருக்கு வந்து வாங்குற அந்த கொள்ளடிக்கிற அமைச்சர்கள் காசு, அந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து இந்த அத்துமீறல்கள்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா மனசு அவருக்கு வந்து உறுத்திட்டே இருக்குது.
ம்
அதனால தான் தூக்கம் வரல. இந்த அதிகாரம் வச்சு தான் நீ காலத்தையே ஓட்டிகிட்டு இருக்க. எத்தனை வாட்டி சொன்னாலும் நிர்வாகம், அது மோசமான நிர்வாகம், திறமையற்ற முதலமைச்சர், த செயலற்ற முதலமைச்சராக இருக்கிறாரு அப்படின்றதுனால தான் நம்ம பலமுறை இந்த நான்காண்டு ஆட்சியில் நடந்த சம்பவத்தை தான் நம்ம சொல்லிகிட்டே வரோம். இப்படியாப்பட்ட காலகட்டத்தில் நீங்கள் இந்த ஆட்சியாளர்களுக்குடைய நடக்கக்கூடிய ஒரு மோ போட்டி போ மோதல்கள், நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் தம்பி.
ம்
தமிழ்நாட்டுடைய டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் பேருக்கு தான் அவர் டிஜிபி. அவர் செயல்படவே முடியாது தம்பி. ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர் போட முடியாது, ஒரு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு டிஜிபி. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திரு சங்கர் ஜிவால் அவர்களை எப்படியாவது முடிச்சு விட்டு அவரை எப்படியாவது காலி பண்ணால் அவர் பல இடங்களில் அவர் சைலண்ட்டாக கொஞ்சம் சில வேலைகளை பண்ணுவார், இந்த அதிகாரிகளை தப்பு பண்ணுறது. அதையும் மீறி இவர்கள் பவர் செக்டரில் உட்காந்துருக்காங்க, பக்கத்துலேயே இருக்கிறாங்க. இந்த முதலமைச்சரை முட்டு கொடுத்து உட்காந்து நிற்கிறார்கள் ஒருத்தர், முருகானந்தன் ஒரு சீஃப் செக்ரட்டரி, அவர் உதயச்சந்திரன், இப்படி சில இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம், இப்போ சென்னை மாநகரத்துடைய காவல் ஆணையர் அருண், இது போன்ற ஆட்கள் தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போனதுக்கு காரணமே இவங்க தான்ன்றது நான் பல விஷயங்களை பல காணொலியில் நம்மளே பேசியிருக்கிறோம்.
ம் ம் ம்
இப்படியாப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த பெண் வந்து உதயச்சந்திரனோட தொடர்பில் உள்ளாங்க. யார்?
ம்
நிக்கிதா. அவருடன் மிகப்பெரிய நெருக்கத்தில் உள்ளார். அவங்க வீட்டிலேருந்து தான் சமைச்சு கொண்டு போய் சமையலே கொடுப்பாங்க. நான் இது இப்போ சொல்கிறதுல என்ன ஆதாரம் கூட நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஆதாரம் இருக்குது.
புகைப்படங்களவே இருக்குது, புரியுதுங்களா? இல்லைன்னா விசாரிக்க சொல்லுங்கள்.
ம்
தருமபுரியில் ஒரு பெண்ணு, இவர் முதல் முதலமைச்சருடைய முதலமைச்சராக இருக்காங்க. அந்த அம்மா வந்து ஒரு ஸ்கூலுடைய டீச்சர். அந்த பெண்ணை பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா நம்ம யாருடைய நோக்கமும் நமக்கு இல்லை. இந்த அயோக்கியர்கள் அத்துமீறல்களை வந்து நம்ம வந்து ஏன் இந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தான் இந்த பெண்களை எல்லாம் இவங்க வலை வீசுகிறாங்க.
ம் ம்
அதனால தான் சொல்கிறேன், தருமபுரியில் இவர் அந்த டி பெண் டீச்சர் வந்து இவர் ரூமில் தனிமையில் அந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவருடைய ரூமில் உட்காந்துருக்குறாங்க.
ம் ம்
யாருடைய? உதயச்சந்திரன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரூமில் இருந்து உட்காந்துருக்குறாங்க. யார் பவர் கொடுத்தா அந்த மாதிரி ஒரு பெண்மணி போக முடியுமா ஈஸியாக உள்ளே போயிட்டு?
கண்டிப்பாக.
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வீட்டுக்குள்ளே போக முடியுமா? அங்கே கீழே வந்து ஆட்கள் இருப்பான், அந்த வீட்டு ரூமுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. கதவை இது பண்ணிட்டா அதை மீறி அந்த அம்மா தனிமையில் அந்த சேரோட வச்சு அந்த அம்மா ஒரு மீட்டரை போட்டுக்கிட்டு நிற்கிதா மாதிரியே பெரிய லெவலில் அதுவும் மாட்டோம் உதயச்சந்திரன் மேட்டரில்.
ம்
ஸோ உதயச்சந்திரன் வந்து உத்தம புத்தரோடோ மற்ற விஷயங்களோ கிடையாது. அவர் மீது ஏற்கனவே வந்து பாலியல் தொந்தரவுனால் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் deputy collector additional collector work பண்ணும்போதே அவருக்கு பல பிரச்சனைகளை நம்ம பார்த்துருக்கோம். அன்னைக்கு அவர் நல்ல முதல நல்ல ஒரு ஆட்சியராக இருந்த காலகட்டத்தையும் நம்ம வந்து மனசார பாராட்டணும். ஆனால் இப்படி நாசமான ஆட்சியை கொடுப்பதற்கும் நாசமான ஒரு நிர்வாகத்தை கொடுப்பதற்கும் இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக முதலமைச்சராக இவரை வந்து கொண்டு வந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
ம்
இவருடைய வன்மம், சில அதிகாரிகளை வன்மத்தோடவே பார்த்து அவ்வளோ பேரையுமே வந்து நீங்கள் இன்றைக்கி பல அதிகாரிகளை பின்னுக்கு தள்ளி வச்சுருக்காங்க. பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை, நேர்மையான அதிகாரிகள், நேர்மை மட்டும் இல்லை, நிர்வாகம் தெரிந்த தெரிந்த அதிகாரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை இன்றைக்கி வரையும் வந்து அவங்களால ஒரு நல்ல பதவியில் கொண்டு வந்து உட்கார வைக்க முடியல.
நேர்மையான அதிகாரிகளை. ம்
காரணம் இந்த உதயச்சந்திரன், அவருடைய ம இவர் இருக்கார் நண்பர் சீஃப் செக்ரட்டரி, இன்றைக்கி தமிழ்நாட்டு சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம், அவருடைய மனைவி, அதை விட மோசமான செயல்பாடு அவனுடைய மனைவி.
ஓகே. ம்
ஏன்னா அந்த அம்மா வந்து இப்போ இன்றைக்கி வனத்துறையிலே மற்றும் இதெல்லாம் இருக்குது. அந்த அம்மாவுக்கு ஒரு அந்த இவங்கெல்லாம் வந்து ஒரு செட்டுங்க. டேவிட்சன் தேவாசீர்வாதம், உதயச்சந்திரன், இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி சனிக்கிழமைனா ஒரு பார்ட்டி வைப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க யார் யாரெல்லாம் என்ன பார்ட்டி, சந்தோஷமாக இருக்கிற பார்ட்டி தான்.
ம் ம்
எப்படின்னா இன்னன்னைக்கு இவனை காலி பண்ணிட்டோம், அவனை முடிச்சு விட்டோம், இவனை ஒழிச்சு விட்டோம். ஏண்டா ஒருத்தனை வாழ வச்சுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்குமா? நான் மனுஷனாக பார்க்கணும்ல. ஒருத்தனை வாழ வச்சுருக்கோம், நான் பத்து பேரை வாழ வச்சேன்னு சொன்னால் பரவாயில்ல.
ம் ம் கண்டிப்பாக.
நீ அழிச்சு விட்டுட்டோம் ஒழிச்சு விட்டுட்டோம்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நீ வந்து? அதே மாதிரி தான் டேவிட்சன் தேவாசீர்வாதம்.
ம் ம்
அவரை பொறுத்தவரையும் இந்த நான் ஏற்கனவே உங்களுக்கு இப்போ தெரியும், இப்போ அந்த போலி பாஸ்போர்ட்டில் சில போதைப் பொருட்களை கடத்தக்கூடிய நபர்களுக்கு இவர் வந்து இலங்கையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து இரநூத்தம்பது பேர் அந்த வழக்கை நான் தான் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வரையும் அந்த வழக்குனால தான் எத்தனை பொய் இந்த அரசாங்கம் வந்து எனக்கு பதினோரு பொய் வழக்குகளை என் மீது புணர்த்தப்பட்டிருக்குது.
ம் ம்
இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுற தைரியம் வாராய்க்கு இருக்குது, எப்பவுமே இருக்கும். இவன் இல்லை இன்னும் எவன் அவங்க அப்பாவை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், அது வேறு விஷயம்.
ஓகே.
இன்றைக்கி அரசு எப்படி செயல்படுறதுக்கு இந்த மாதிரியே சில காவல்துறை அதிகாரினால், இப்போ சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா அருண், இன்றைக்கி அவரை பற்றி உங்களுக்கு தேவையே இல்லை.
ம் ம்
இப்போது பல இடங்களில் பார்த்துருக்கோம். அவர் பாரு, ஏங்க ஒரு காவல்துறை அதிகாரிகள் அத்துமீறதுக்கு, ஆசை நாய்களுக்கு, மற்ற சில நபர்களுக்கு லேண்டு இன்றைக்கி ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப தெளிவாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்கள் ஒரு சில பேர் பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ இந்த நிர்வாகம் இவங்ககிட்ட இல்லை.
ம்.
திமுக என்கின்ற ஆட்சி நடத்தலாம், ஆனால் ஆட்சி அதிகாரிகளுடைய ஆட்சியாக இன்றைக்கி இருக்குது. ம்
இந்த வழக்கில் நிக்கிதா மேலே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து பண மோசடி புகார் அடிச்சிருக்காங்க. அது மாதிரி எஃப்ஐஆர் இருக்குது அவங்க மேலே. இவங்க ஒரு என்னோட பத்து பொண்ணு நகை காணும் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இது குறித்து காவல்துறை விசாரணை பண்ணாமல் அவனை கூட்டு போய் அஜித்தை கூட்டு போய் அடிச்சு கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
அதுதான் சொன்னனுங்க.
ஓகே.
இந்த அம்மா வந்து உணவு ஊட்டுற அளவுக்கு வந்து நெருங்கிய உறவாக இருந்திருக்கிறாங்க உதயச்சந்திரன் அவர்களுக்கு.
ம்.
அவருடைய தான் இவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு உத்தரவு போடுறாரு. இந்த மாதிரி என்னுடைய இது டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை மதுரையில் இருக்க கமிஷனர் இருந்த காலகட்டத்தில் இந்த அம்மா அவரோட நெருக்க நெருக்கமாக இருந்திருக்குது. பல விஷயங்கள் காவல்துறையில் வந்து தன் ஆப்ளிகேஷனை முடிச்சிருக்குது.
ம்.
அப்படி பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி வந்து இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து சைலண்ட்டாக சில விஷயங்கள் நடக்குதுங்க. இந்த அதிகாரிகள் அரசியல்வாதிகளோட மீறி மிஞ்சிட்டாங்க, புரியுதுங்களா?
ஓகே.
இது நான் உதயச்சந்திரன் மீது எனக்கு எந்த விதமான வன்மமோ இல்லை டேவிட்சன் மேலே தேச விரோத செயல்பாடு செஞ்ச ஒரு நபரை எப்படி நீங்கள் வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டில் கொடுத்துருப்பீங்க, லாண்டர் ஆஃபீஸரை நீங்கள் அப்பாயின்ட் பண்ணுவீங்க?
ம்.
அப்போவே செயலற்ற முதலமைச்சருடைய செயல்பாடு என்னன்னு தெரிஞ்சிருச்சா? இதை சொல்லக்கூடிய இந்த நிக்கிதாவுடைய சம்பவத்தை சொல்லக்கூடியவர் யார்? உளவுத்துறை அதிகாரி. உளவுத்துறை அதிகாரி செந்தில் வேலன் அவருடைய செயல்பாடு தான் இன்றைக்கி நாசமாக போச்சு தமிழ்நாட்டில்.
ம்.
தமிழக முதலமைச்சருக்கு எதையுமே கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, புரியுதுங்களா? எந்த ஒரு சம்பவமும் நடக்கிறதில்லை. நான் உதாரணத்துக்கு கருணாநிதி என்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரத்தில் இந்த சிறுமியை வந்து வேலை வேலை வேலைக்கார பெண்மணியை வந்து சித்திரவதை பண்ணாங்கன்னு சொல்லி வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டுச்சு.
ம். ஆமாம்.
அன்றைக்கி அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் அவங்க கருணாநிதி எம்எல்ஏவுடைய மகள் மகனெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அன்னைக்கு ஒரு சில தவறான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தது யார்? இந்த உளவுத்துறை அதிகாரிகள். இது நான் டோட்டலாகவே வந்து உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலருங்க தமிழ்நாட்டில்.
ம்.
அதனால தான் இந்த ஆட்சி வந்து இவ்வளோ நாசமாக நீங்கள் சொன்ன இருபத்தஞ்சி படுகொலைகள் நடப்பதற்கு, லாக்அப் டெத்து நடப்பதற்கு முக்கிய காரணமே இதுதான் ஒரிஜினலாக.
ம். இப்போ உயர் அதிகாரிகள் வந்து அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க சார், இனிமேல் யாரையும் அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, பொதுமக்கள் வந்து கண்ணியமாக கவனமாக நடந்துக்கணும், அதே மாதிரி யாராச்சும் ரிமாண்ட் பண்ணினா நீங்கள் கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நிறைய உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்காங்களே, இதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம் தானே?
உச்ச நீதிமன் உச்ச நீதிமன்றம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இது போன்ற உத்தரவுகளை போட்டாங்க. காவல்துறையில் நீங்கள் வந்து புகார் கொடுப்பவர்களையோ அல்லது குற்றவாளிகளையோ எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கான இருபத்தி ஆறு உத்தரவுகளை அவங்க உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்குது.
இந்த காவல்துறையில் சில அதிகாரிகள் தன்னோட அத்துமீறலுக்கு முக்கிய காரணம் நம்மளை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
இதே உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் இன்னும் சொல்லப்போனால் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் பதினெட்டு மாதம் சேவ் பண்ணி வைக்கணும்னு சொல்லி பாதுகாத்து வைத்திருக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
ம்.
இதுவரையும் நடைமுறைக்கு எந்த காவல் நிலையத்தில், நுங்கம்பாக்கம் உதாரணத்துக்காக சொல்ல, நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் அந்த காவல் ஆய்வாளர் மிக தவறான விஷயங்களை கட்ட பஞ்சாயத்து, ஏன்னா அவர் வந்து நம்ம அருண் சென்னை மாநகர் இருக்கார் இல்லையா கமிஷனர், அவருடைய மிக நெருக்கமானவர். அவருக்கு பல்வேறு வேலைகளை அவர் தான் வந்து தனிப்பட்ட முறையில் செஞ்சு கொடுக்குறவர். அவர் நம்ம ஊரில் சொல்லப்போனால் வேறு பாஷையில் வேறு மாதிரியான ஆள். அந்த நபர் தான் இன்றைக்கி காவல்துறை அதிகாரிகளுக்கு இன்றைக்கி அந்த புட்டேஜ் சில இடத்துல சம்பவம் நடந்திருக்கு, அது குட்றான்னு நம்ம கேட்குறோம் ஆர்டிஐயில்.
ம்.
ஆர்டிஐ அதை விட மோசம் காவல்துறையோட. எந்த கேமரா அங்கே போய் கேட்டால் ரெக்கார்டிங் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட ஆவணம் இருக்குங்க, எதையுமே வந்து ஆவணம் இல்லாமல் இந்த வாராகி பேச போகிறதில்லை, எல்லாத்துக்கும் ஆவணம் இருக்குது.
ம்.
சென்னை மாநகரத்தில் எல்லா காவல்துறை, தமிழ்நாடு முழுக்கவே சொல்கிறேன், எந்த காவல்துறையிலையுமே அந்த அந்த காவல் நிலையத்துலேயும் இவங்க சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சுக்கிறதே கிடையாது.
ம்.
ஏன்னா வச்சா இவங்க அயோக்கியத்தனம் தெரிஞ்சிருமே, அப்பட்டமாக தெரிஞ்சிருமே.
ஓகே.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜனவரி மாதம் வந்து தேனி மாவட்டத்தில் இப்போது நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. அந்த வீடியோ வெளியே வந்துச்சு.
ம். ம்.
தேவதானப்பட்டி என்கின்ற காவல் நிலையத்தில் ஊரில் ஒரு ஆட்டோ ஓட்டுநரை வந்து அடித்து துன்புறுத்துவதாக சொன்னாங்க. எப்போ நடந்தது? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அவரும் ஒருத்தர் ஒரு சமூக ஆர்வலர் இந்த புகாரை கேட்குறாரு, இந்த மாதிரி அந்த ஆவணம் கொடுங்க கேட்குறாரு.
ம்.
இதை நான் இதுவரையும் நாடி, எது தகவல் ஆணையரையும் நாடி தான் இப்போ என்ன மாதம் ஜூலையில் இருக்கும், இத்தனை மாதம் கழித்து தான் வந்து அவரால் வாங்கப்பட்டது. இப்போ தான் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியே இப்போ வந்து எக்ஸ்போஸ் ஆகியிருக்காரு.
ம்.
அவங்கள வந்து மாறுதல் பண்ணியிருக்காங்க. ஏங்க, ஒருத்தனை அடித்து துன்புறுத்துறான், நான் ஒருத்தனை அடித்து துன்புறுத்தினாவோ நீங்கள் அடித்து ஒருத்தனை துன்புறுத்தினாவோ மனித உரிமை மீறல் மட்டுமல்ல, அதற்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவனை சிறையில் அடைக்கிறதுக்கான காவல்துறையில் இருக்குது அந்த சட்ட விதிகள்.
சட்டம் இருக்காமா?
ஆனால் எந்த காவல்துறை அதிகாரிகளையுமே இப்போ இருக்க நட சமீபத்தில் நடந்த ஏன் நீங்கள் மாறுதல்லையே வச்சுருக்கீங்க?
ம்.
இந்த உத்தரவுகளை நீதிமன்றம் என்கின்ற நம்ம ஒரு சாமானியனுடைய ஒரு கடைசி ஆயுதம் தான் வந்து நீதிமன்றம். அங்கே இருக்கக்கூடிய நம்பிக்கையான தெய்வமாக பார்க்கக்கூடிய சில நீதிபதிகளால் வந்த விளைவு தான் நமக்கு வந்து இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு ஐயா எஸ்எம்எஸ் அவர்கள், அதாவது எஸ் எம் சுப்பிரமணியம் அவர் நீதிபதி அவர்கள் மிக அருமையான ஒரு விஷயத்தை எடுத்து இதாக பண்ணுறார்.
ம். ஓகே.
அரசாங்கம் அதை எப்படி தடுப்பதற்கான முயற்சி எடுக்குது. ஒரு அவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு வழக்கறிஞராக கேட்க என்ன கேட்கணுமோ அரசாங்கம் கேட்க வேண்டிய கேள்வி அவர் எடுத்து முன்னெடுத்து பண்ணனால தான் நம்ம வந்து இன்றைக்கி வெளியில் அந்த சம்பவம் இன்றைக்கி சிபிஐ வரையும் மாற்றப்பட்டு இருக்குது.
ம்.
அதில் இந்த நான் சொன்ன உதயசூரியன், டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம், இது போன்ற அதிகாரிகள் எல்லாம் கண்டிப்பாக அந்த அம்மா எல்லா ஆஃபீஸர்ஸோடும் மிக நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் உதயச்சந்திரன் பார்த்தீங்கன்னா, அவர் கல்வித்துறையில் நம்ம எப்படி இந்த அவர் முதன்மை செயலாளர் இருக்கும்போது நான் தருமபுரியில் ஒரு பெண்ணை சொன்னேன் இல்லையா, அவர் வீட்டுக்குள்ளேருந்து அந்த ரூமுக்குள்ளேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கு மூணு ஃபோட்டோ. அதே மாதிரி இந்த அம்மையார் அவருக்கு வீட்டிலேருந்து பல ரகமான உணவுகளை வந்து நான் வெஜிடேரியனை கொடுத்து அவருக்கு அங்கே பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி அதே தான் அதே டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கும் நடந்திருக்குது.
ம்.
இப்படி ஒரு வன்மம் உள்ள ஒரு மோசமான நிர்வாகத்தை நம்ம இதுவரையும் பார்த்ததில்லை. அது காரணம் இந்த அதிகாரிகளுடைய கையில் இந்த அதிகாரம் வந்துச்சுன்னா எப்படி வந்து மக்களுக்கு நல்லது நடக்கும்?
ம் ம் ம்
நீங்கள் கொடுக்கப்பட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதியில் ஒன்று கூடமே செய்யலை. இப்போ நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, நம்ம நம்பியிருக்கிற நீதிமன்றம், இப்போ நீங்கள் சொன்னீங்களே புதுசாக உத்தரவு போட்டதுன்னா அந்த உத்தரவுலாம் நாக்கில் சக்கரை மாதிரி தடவிக்கிறது தான், வேறு ஒன்றுமே இருக்காது, எழுத்தில் எழுதுன மாதிரி தான்.
ஓகே. இப்போ நேற்று கூட சார் உயர்நீதிமன்றம் வந்து குற்ற செயல்களை தடுக்கணுன்றதுக்காக யாருமே காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து கால் அதாவது ஒட்டு கேட்கக்கூடாது யாரோட பேசுகிற ரெக்கார்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலில் இருக்கக்கூடிய ரெக்கார்டெலாம் வந்து வெளியிடுறாங்க, வீடியோ ஆடியோலாம் வெளியிடுறாங்க. இந்த சம்பவங்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நம்ம saattai duraimurugan அவர்கள் வந்து அந்த சகோதரன் வந்து ஒரு அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பல விஷயங்களை இன்றைக்கி ஊடகத்தில் சொல்லிட்டு வர்றாரு.
ம்
அவர் மீது நீங்கள் தப்பு செய்யலைன்னா, இந்த அதிகாரிகள் தப்பு செய்யலைன்னா நீங்கள் முறையாக என்ன செஞ்சுருக்கணும்? ஒரு சம்மனை கொடுக்கலாம், இல்லை வந்து மான நஷ்ட வழக்கு.
ம்
ஏன் மானம் இல்லாத பொருட்களுக்கு எப்படி மான நஷ்ட வழக்கு போட தெரியும்? ஸோ அத்துமீறலுக்கு வந்து அது தெரியாது.
ஓகே.
அப்போ அவர் அலைபேசி இரண்டு அலைபேசியை வந்து அவர் கைது பண்ணுற போர்வையில் ப கைது பண்ணி அந்த அலைபேசியை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அது குறிப்பாக அந்த மாவட்டத்துடைய எஸ்பி வருண் அவர்கள், அவருக்கும் வந்து சகோதரர் சீமான் அவர்களுக்கும் உள்ள சில கருத்து. ஏன்னா இப்போ அவர் தனி அரசியல் கட்சி தலைவர் மாதிரி தான் நடத்திட்டு இருக்கார் வருண் அவர்கள்.
ம் ம் ம்
ஏன்னா அவர் வந்து சில அதிக திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரியே எனக்கு ரொம்ப முக்கியமான தெரிந்த நல்ல ப ப பழகிய ஒரு அதிகாரி தான். தவறு தவறு தானே அந்த அதிகாரியை செஞ்சால்.
ஆமாம்.
எனக்கு வருண் அவர்கள் மீது எந்த விதமான ஒன்றும் கிடையாது, எனக்கு அவர் ரொம்ப நெருக்கமான அதிகாரி. ஆனால் அவர் வந்து பண்ணியிருக்க செயல்பாடுகள் ரொம்ப மோசமானது. இது மாதிரி சென்னையில் இது சம்பவம், அந்த இந்த saattai அவர் துரைமுருகனுடைய அந்த ஆடியோக்களை வெளியிட்டு, அதுவும் வந்து அந்த திருச்சி சூர்யா என்கின்ற ஒரு காகிதம், அந்த காகிதம் செயல்படுத்த அவனை பயன்படுத்தி இப்படி தான் இன்றைக்கி அந்த ஆடியோக்கு நான் என்ன சொல்கிறேன்.
ம் ம் ம்
அப்போது அதே போன்ற செயல்பாடு தான் இங்கே நடத்துகிற சவுக்கு சங்கர் அவர்கள் மேட்டரில் இந்த வன்மத்தை அதே இடத்த தான் வருண் அவர்கள் காட்டினார்.
அங்கே வருண் செய்கிறாரு, இங்கே அருண் செய்கிறாரு, அவ்வளோதான்.
இங்கே அருண் அதை விட மோசமாக செய்கிறார்.
ம்
நான் அதை ஏன் அதை சொல்கிறேன்னா, ஏன் ஒரே விஷயம் சொல்கிறேங்க, காவல்துறை அதிகாரிகள் சரியாக இருந்தால் இந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்க வாய்ப்பே இல்லை. அதிகார துஷ்பிரயோகம் தமிழ்நாடு முழுக்க நடக்குது.
ம்
டிஜிபியை செயல்படுத்த விடுறதில்லை, டிஜிபியால் செயல்பாடுகள் இல்லை. ஒன்று தமிழ்நாடு சென்னையை விட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அவர் தான் டேவிட்சன் தேவாசீர்வாதம் உதயச்சந்திரன் அவர்கள் தான் உதயச்சந்திரன் வந்து ஒரு சிஎம்மு, டெப்டி சிஎம் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம்.
ம்.
சென்னையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அருண் அவர்கள் தான் சென்னை மாநகர முதலமைச்சராக இருக்கார்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த அத்துமீறல்கள் இருக்க தானே செய்யும்.
ம்.
அதிகாக அத்துமீறல்களை ஒழிக்க வேண்டுமென்றால் நம்ம நம்பியிருக்கிற சாமானிய நம்பியிருக்கக்கூடிய நீதிமன்றத்தினால தான் இன்றைக்கி இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அந்த வீடியோ ஆதாரங்களை அன்றைக்கி அரசியல்வாதிகள் அவங்களை மிரட்டி கிரட்டி கொடுத்து விட்டு அதை எரிக்க வச்சுட்டானுங்க.
ம். ஆமாம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த பதினெட்டு காயம் போஸ்ட்மார்ட்டமில் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு பிறகு நமக்கு அந்த விஷயங்கள் வெளியே வருது. நீதித்துறை அதை கையில் எடுத்து போராடுது. அதை ஒருவர் காணொலியை வீடியோ அந்த அடிக்கிற விஷயத்தை ஒரு ஃபோட்டோவாக எடுத்து வீடியோவாக எடுத்து பதிவு பண்ணுறார். அவர் வந்து ஒரு விசில் ப்ளோயர்.
ம்.
ஏன் அதை சொல்கிறேன்னா, சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து ஒருவர் வந்து குரல் கொடுத்தாலோ அல்லது இப்போ வீடியோ பதிவுகளை பதிவிட்டாலோ அவர் தான் விசில் ப்ளோயர். அவருக்கு என்ன கொலை மிரட்டல் வந்துச்சுன்னு நம்ம நேற்று நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம்.
அவர் புகார் கொடுத்துருக்கார் டிஜிபிகிட்ட. இது போன்ற சமூக விரோத செயல்பாடுகளை வந்து எதிர்த்து போராடக்கூடிய விசில் ப்ளோயர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது தமிழக அரசின் கடமை.
ம்.
ஏன்னா தமிழக அரசே அது வந்து அத்துமீறும் போது எப்படி நீங்கள் வந்து அந்த பாதுகாப்பு தரணும்?
ஓகே.
நீங்கள் ஜாஃபர் அலி புதுக்கோட்டை திருநெல்வேலியில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து அந்த வகுப்பு வாரிய இடத்த வந்து ஒருத்தர் ஆக்கிரமிச்சான்னு வந்து பிரச்சனை பண்ணுறாரு, புகாரை கொடுக்குறாரு ஜாகிர் ஹுசேன்.
ஜாகிர் ஹுசேன். ஆமாம்.
ஓகேங்களா? அவரையும் படுகொலை, இந்த இவரை இவரை படுகொலை, இன்னொரு சகோதரர் வந்து திருப்பத்தூர் அந்த மாவட்டத்தில் ஒருத்தரை பட்டு அந்த நடக்கக்கூடிய மணல் கொள்ளைகளை பற்றி எதிர்த்து போகிறாரு, அவர் படுகொலை.
ம்.
இங்கே சென்னையில் ஒருத்தன் கஞ்சாவுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்குறான், அவன் படுகொலை.
ம்.
ஏன்னா அரசாங்கம் தவறு செய்ததோ இல்லைன்றதை விட அதிகாரிகள் வந்து அவங்களே வந்து பப்பு வச்சு நடத்துகிறாங்கல்ல.
ஓகே.
இந்த சென்னை மாநிலத்தில் பார்த்தோம்னா யார் போல இருக்குன்னு சங்கம் சொல்லியிருக்காருல்ல, எத்தனை அதிகாரி மேலே என்னென்ன நடந்திருக்கு, எவன் பப்பு வச்சு நடத்துகிறாங்கன்றது.
ம். ம்.
ஏன்னா சட்டவிரோதமாக செயல்பாடு நீங்களே செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு நம்ம வந்து உங்களை நம்பி ஆட்சியை தமிழக முதலமைச்சரை நம்பி ஓட்டு போடணும்?
இந்த படுகொலை ஒரு புறம் இருந்தாலும் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டு ஆயிடுச்சு சார். இது வரைக்கும் அந்த சம்பவ சந்தியில் கண்டுபிடிக்கல. இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி போயிட்டு இருக்கு? அவங்க இப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து சரியான நியாயம் கிடைக்கலன்னு சொல்லி அவங்களும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்களே.
அதாவது சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் பொறுப்பேற்றதுலேருந்து ஜூன் ஏழாம் தேதி நினைக்கிறேன் பொறுப்பேற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில்.
ம். ம்.
நான் அதற்கு முன்பாகவே அவரை பற்றி நிறைய பேசிட்டேன். எனக்கு டயர்டாயிடுச்சு.
ம்.
நிறைய புகார்களை கொடுத்துருக்கேன் அவர் மேலே, டேவிட்சன் ஆசிரமத்தை கொடுத்துருக்கேன், ஒரு தேச விரோத செயல்பாடுகளை கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற சமூக விரோத செயல் செயல்பாடுகளை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய விசில் ப்ளோயர்கள் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி நான் வந்து டிஜிபிக்கும் ஹோம் செக்ரட்டரிக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் கொடுத்துட்டேன். இதையெல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா இப்போது சென்னை மாநகரத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து இந்த படுகொலை ஒரு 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 மிகப்பெரிய படுகொலை.
ம். ம்.
அந்த படுகொலை க படு அந்த படுகொலையை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வன்மையாக கண்டிச்சிருக்கோம், பல விஷயங்களை பேசியிருக்கோம். இந்த சில காவல்துறை அதிகாரிகள் பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டியிருக்கோம். சுட்டி காட்டினா நம்ம மேலே தான் வழக்கு அதிகமாக பாஞ்சிருக்கு.
ம்.
இந்த ஆணையர் வந்து இவர் எங்கெங்கெல்லாம் சொத்து சேர்த்துருக்காரு, என்னென்ன வேலை பார்த்துருக்காரு, எங்கெங்கெல்லாம் வந்து யார் பேரில் ஜிம் வச்சு நடத்துகிறாரு, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டோம். இன்றைக்கி பப்பு வரையும் ஒரு அதிகாரி வச்சு நடத்துகிற அளவுக்கு பார்ட்னர்ஷிப் இருக்காங்கன்னா அப்போ சட்ட ஒழுங்கு என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கும்?
ம்.
இன்றைக்கி வந்து விசில் ப்ளோயருன்ற கூட்டத்தை பார்த்து நம்ம இன்றைக்கி பல விஷயங்களை எழுப்பிட்டு இருக்க ஆட்களை பயந்துட்டு இருக்கான், உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறான்.
ஓகே.
சென்னை மாநகரத்தில் இவர் படுகொலை, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கேஸை நீத்து போகணுன்றதுக்காகத்தான் இதுவரையும் செல்வ பெருந்தகை இதுமாதிரி அவர் வந்து அவர் இதுவரையும் விசாரணைக்கு கூப்பிடலை.
ம்.
அவசர அவசரமாக அந்த வழக்கை வந்து சார்ஜ் ஷீட்டை போடப்பட்டு மொத்தமாக வந்து அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் அத்தனை பேர் அதை ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணதுக்கு நம்மளே புகார் கொடுத்துருக்கோம்.
மூணு பேர் என்கவுண்டர் பண்ணாங்க. ஆமாம்.
புரியுதுங்களா?
ம்.
இவ்வளோ சம்பவங்கள் யாருக்காக செய்கிறீங்கன்னா செல்வ பெருந்தகைக்காக செய்கிறீங்க. இந்த சென்னை மாநகர காவலர் செல்வ பெருந்தகைக்காகத்தான் இத்தனை படுகொலைகளே வந்து நடக்கப்படுது. அது வந்து படுகொலை தான், அது ஃபேக் என்கவுண்டர், என்கவுண்டர் கிடையாது, ஃபேக் என்கவுண்டர்.
ம். எங்கே அவங்க உயிரோட விட்டால் எல்லாம் சொல்லிடுவாங்க வெளில.
இவங்க எல்லாத்தையும் சொல்லிடுவானுங்கல்ல, இவங்க தான் கூட்டு களவாணிகளாக இருக்காங்களே.
ஆமாம்.
ஒட்டுமொத்த விஷயங்களும் அதிகாரியுடைய அதிகார துஷ்பிரயோகத்தில் தான் இந்த தமிழக அரசு நடந்துட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான தமிழக முதலமைச்சரை பார்த்து வெக்கப்படணும், வேதனைப்படணும். அசிங்கப்பட்டத்துடைய உச்சம்தான் நம்ம மல்லாக்கு துப்பிக்கிற மாதிரி இருக்குது தமிழக முதலமைச்சருடைய செயல்பாடுகள். ரெண்டாயிரத்தி இருபதாறு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க அந்த மக்கள் மத்தியில் வந்து ஒரு புரட்சி ஏற்படணுன்றது தான் நம்முடைய நோக்கமும் சிந்தனைகளுமாக இருந்துட்டு இருக்கணும்.
ம். ஓகே சார், நிறைய தகவல் கூட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி சகோதரா.
saattai எடுத்து நாட்டை திருத்து.